சற்று முன்னர் கிடைத்த மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. நள்ளிரவு முதல் குறைகிறது எரிபொருளின் விலை. புதிய அரசாங்கம் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் செயற்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விடயங்களில் மாற்றங்களை செய்வதில் புதிய அரசாங்கம் தற்போது முனைப்புடன் செயற்பட்டு வருகின்றதை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மாதாந்த விலை சூத்திரத்தின் பிரகாரம் 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக எரிபொருள் கூட்டுத்தாபனம் சட்டபூர்வமாக தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் 92 ரக பெட்ரோலின் விலை 21 ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் அதன் புதிய விலையாக 311 ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 95 ரக பெட்ரோலின் விலை எவ்வித மாற்றங்களும் இல்லாமல் அதே விலையில் விற்கப்பட உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. லங்கா ஒயிட் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 283 ரூபாவாகவும், லங்கா சூப்பர் டீசல் ஒன்றின் விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 319 ரூபாவாகவும், மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 183 ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மண்ணெண்ணெயின் விலை விவசாயிகளை கருத்தில் கொண்டு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய எரிபொருட்களின் விலைகள் அதிரடியாக குறைந்துள்ளது மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் பெட்ரோலின் விலை 21 ரூபாவாகவும் அதே நேரத்தில் டீசலின் விலை 33 ரூபாவினாலும் மண்ணெண்ணெயின் விலை 19 ரூபாவினாலும் குறைக்கப்பட்ட விடயமானது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே அடுத்த சில நாட்களில் எரிபொருளின் விலைகள் குறைக்கப்பட்டதால் நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுக்கான விலைகள் பாரிய அளவில் குறைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகும். புதிய அரசாங்கத்தின் பல்வேறு அதிரடி திட்டங்களில் எரிபொருளுக்கான விலைகளை குறைப்பதும் மிக முக்கியமான ஒரு திட்டமாக காணப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.